Hetken.
Message எல்லாம் வருது. அந்த அளவுக்கு டவர் இருக்கு. ஜியோ முட்டையாயிருச்சு, டவரே இல்லைன்னு.
காலை.
இங்கே பாருங்க
ஆமாம், இங்கேயும் அதே தான் கைஸ்.
எப்படி வாழ்றாங்க.
நெட்வொர்க்கே இல்லாத ஒரு ஏரியாக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்கோம்.
ஆமாம்
எங்கே? ஆமாம், நெட்வொர்க்கே இல்லாத ஏரியா.
ஆமாம் தெரியும் நினைக்கிறேன். இங்கே பாருங்க. ஸோ ஒரு பாயிண்ட் கூட இல்லை, தெரியுதா?
ம்
ரெண்டு டவர் இருக்குது, ரெண்டுமே ஆல்மோஸ்ட் டெட்டு டெட்டு ஒன்றுமே கிடையாது.
ம்
ஸோ டவர் வருது போகுது.
இன்னைக்கு இன்னைக்கு நாங்கள் எதுக்காக வந்திருக்கோன்னா, ஒரு ஹாண்டடான Forest டை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்காக. அதுவும் இங்கே டே டைமில் வந்தது காரணம் என்னென்னா, ஏதாவது அனிமல் பிரச்சனை ஏதாவது இருக்கா அப்படின்றத டேயில் பார்த்துட்டு நைட்டு சேஃபாக இல்லையான்றதை இப்போ செக் பண்ணிவிட்டு போகலான்னு.
ம்
அதுவும் இல்லாமல் வந்து உச்சி வெயில் நேரத்தில் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த உருவத்தை பார்த்ததாகவும் சொல்லியிருக்காங்க. அந்த உருவம் இன்றைக்கி நம்ம கண்ணில் தென்படுதான்றது தான் பார்க்க போகிறோம்.
பின்னாடி வந்து வண்டி தெரியுதுன்னு நினைக்கிறேன்.
ம் எஸ் எஸ் இந்த ஒத்தடி பாதையில் வந்து பக்காவாக வந்து பார்த்திங்கன்னா நிப்பாட்டியாச்சு.
ரைட், நம்ம வண்டி பாருங்க எங்கே வரமா நிறுத்தி வச்சிருக்கு. ஓகே, ஆமாம்
ஸோ இப்போ அடுத்து உள்ளார என்ட்ரு ஆகிறோம். ஆனால் என்ட்ரு ஆகிறதுக்கு முன்னாடியே உள்ளார ஏதோ ஒரு சவுண்டு கேட்டுன்னு இருக்குது.
ஆமாம். இதில் இந்த இடத்துல ஒரு ஸ்பெஷலே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
ஆ ம்
டிஃப்ரெண்ட்டான சவுண்டும் கேட்குது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த குருவிகள் கத்துறதெல்லாம் இதில் பண்ணுறதுனால பர்டிகுலராக சில சவுண்டை வந்து கரெக்டாக இது பண்ண முடியல. இதுவே நைட்டாக இருந்தால் இவங்கெல்லாம் தூங்கிட்டு இருப்பாங்க. ஸோ நம்ம வந்து அந்த சவுண்டை விட்டு தனியாக கேட்கும். இப்போ பெரிய ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு வண்டி சவுண்டு கிடையாது, ஆள் சவுண்டு கிடையாது, நிசப்தமாக இருக்கா.
ம் ம்
ஸோ இந்த இடத்துக்குள்ள நாங்கள் பைக்கில் வரலாம் தான் நினச்சோம். பட் நிறைய பேர் சொல்லிட்டாங்க ரொம்ப சேஃபே கிடையாது, பார்த்து போங்க, நிறைய பிரச்சனைகள் இருக்குன்ட்டாங்க.
ஆமாம். ம் ஏன்னா அனிமலோட பிரச்சனையும் இருக்கிறனால ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா ஓடி போய் காரில்.
இன்கேஸ் ஆ ஓடி போய் ஒளியறதுக்கு ஒரு இடம் அந்த மாதிரி சொல்லிட்டு தான் நாங்கள் வந்திருக்கிறோம்.
ஆமாம் ஆமாம்,
ஸோ எனிவே இந்த இடத்துல இருக்குது, என்ன நடக்குதுன்றதை பார்ப்போம்.
அப்படி உள்ளே போயிடலாம்.
ஆமாம்
இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு பார்த்துடலாம். ஆனால் வெயில் டைம் வேறு சுளீர்னு அடிக்குது வெயில். இதில் நாங்கள் ஜாலியாக ஹாயாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாக்கை போட்டுக்கிட்டு இந்த Forest குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். கிட்டத்தட்ட ஒரு ஏழு கிலோமீட்டர் இருக்குமா நம்ம உள்ளார வந்தது இவ்வளோ தூரம்.
ஆமாம் சார், எமர்ஜென்சிக்கு திடீர்னு எதனா ஒரு எமர்ஜென்சினா கூட ஃபோன் பண்ணுறது கூட டவர் இல்லை,
ம் ஆமாம். ஸோ அதனால் நம்ம ரெண்டு பேரும் எங்கேயும் ஓடக்கூடாது, ஒளியக்கூடாது, ஒன்றாவே சுற்றணும்.
ஓடக்கூடாது ஒளியக்கூடாது இல்லை.
ம்
இப்போ கான்செப்டே எப்படின்னா பிக் பாஸ் மாதிரி ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது, ரெண்டு பேரும் ஒரே ரோட்டில் தான் போயிட்டு இருக்கோம்.
ம் ஆமாம் ஆமாம். ஸோ பார்ப்போம் இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு.
ஸோ இந்த ரோடை பாருங்க அப்படியே எப்படி இருக்குன்ட்டு.
ஸோ ஃபுல்லாகவே கரடு முரடா. எனக்கு தெரிஞ்சு நம்ம வண்டியை கொண்டு வந்து விட்டது சரியான இடத்துல விட்டுருக்குறோம்.
ம். ஆமாம், இதுக்கு மேலே வந்து இன்னும் கஷ்டம்.
இதுக்கப்புறம் வந்து வேலைக்கு ஆகாது. இதுக்கு மேலே போனால் நம்ம ஃபோர் பை ஃபோரில் தான் ஏறணும்.
ம். ஆமாம்.
My God. ஓ, அந்த ஆமலை
எஸ் கைஸ், இந்த மலை தெரிகிறதா? கிட்டேருந்து பார்க்கறதுக்கு ஆமை மாதிரியே ஒரு ஷேப்பாக தெரியுது.
அங்கே பாருங்க, ஆமையோட ஷெல்லு அந்த என்ட்ரி மாதிரியே இருக்கு பாருங்க.
ஆமாம், அதோட தலை அப்படியே வந்து பார்த்திங்கன்னா குட்டியாக இருக்குது.
ஃப்ரண்ட்ல தலை. ஆமாம்,
நாங்கள் அப்படியே போக போக வீடியோ எடுத்துக்கிட்டே போகிறோம். என்ன நடக்குதுன்றதை உங்கள்கிட்ட அப்டேட் பண்ணுறோம். ஸோ கண்டினியூவாக வந்து வீடியோ எடுத்துகிட்டு போக போகிறோம்.
எனக்கு தெரிஞ்சு இந்த இடம் எத்தனை கிலோமீட்டர் சார்?
ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு twenty one twenty two kilometre வரும்.
அடேங்கப்பா,
டெப்த்து டெப்த்தான Forest தான் இது.
ஒரே சிங்கிள் ரோடு, பட் ஒரே மாதிரி தான் போகுது.
ஆமாம். ம்
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஏதாவது ஒரு வரும்போது அப்டேட் பண்ணுறோம்.
ம் எஸ், கிட்டத்தட்ட ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி வந்துட்டோங்க எஸ் நடந்து.
பாருங்க, போயிட்டே இருக்கு.
அதுதான் நீட்டாக இந்த ஒத்தடி பாதை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நேராக போய்கிட்டே இருக்குது.
எனக்கு தெரிஞ்சு இப்போ ஆல்மோஸ்ட் நம்ம இப்பயே எவ்வளோ தூரம் வந்திருப்போம் உள்ள?
ம் ஆல்மோஸ்ட் ஒரு ரெண்டு கிலோமீட்டராவது வந்திருப்போம் இப்போ.
ரெண்டு கிலோமீட்டர் உள்ள வந்திருப்போமா?
ஆமாம்.
ஸோ இன்னும் பாருங்க, அது போயிட்டு தான் இருக்கு. வந்த சவுண்டுக்கு பாருங்க, நான் கையில் கல்லெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன், சேஃபுக்கு இருக்கட்டும்.
ம் ஏன்னா இந்த காட்டு பன்னிலாம் ஏதாவது இருக்கிறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது.
இவர் வேற இந்த சந்திரமுகி படத்துல வர மாதிரி இங்க வந்து கிங் கோபுரா வரும், இந்த பாம்பு வரும், காட்டு பூனை வரும்னு பயங்காட்டுறாரு.
ம் ம் ஏன்னா எது வேணால் வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, எது வேணால் வரலாம். காட்டுக்குள்ளே வந்து நம்மளால் ப்ரிடிக்டே பண்ண முடியாதுல்ல.
ஆமா,
ஸோ அதனால் எல்லாத்துக்கும் அலர்ட்டாக இருக்கணும்னு எது வேணால் வரலான்னு.
ஸோ அதனால போகிறோம்.
ம்
ஓகே, இங்க கொஞ்சம்
வா.
எப்படி இருக்கு பாருங்களா.
ஆ
அரே, முன்னாடி மேடு மாதிரி ஏறிச்சு, பாரு டவுன் மாதிரி போகுது.
ஏதோ பள்ளத்துக்குள்ளே போகிறோமோ.
இது பாருங்க எப்படி இறங்குது
ம் இங்கே பாருங்களேன், எவ்வளோ பெரிய பாறைலாம் கிடக்குது இந்த இடத்துல.
பாருங்க, யாரோ தூக்கி நிக்க வச்ச மாதிரி இருக்கு.
ம்
பயங்கர போயிட்டேன். ஏன் சொல்லுங்க, அங்க பார்த்துட்டு
ஏ ம் உள்ள ஒரு காட்டு கோயிலே இருக்குது கைஸ். காட்டில் உங்களுக்கு தெரியுதா? தெரியலன்னு நினைக்கிறேன். தெரியுது. ஆக்சுவலாக உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காட்டு கோயிலே இருக்குது.
இதுக்குள்ளே எப்படிப்பா?
தெரியலையே என்ன பாரு. கண்டினியூ.
முன்னாடிலாம் கோப்ரோவில் வீடியோ எடுக்கும்போது இந்த கை எவ்வளோ நேரம் பிடிச்சிட்டு இருந்தாலும் கை வலி தெரியாதுங்க. இந்த சோனி மாறுறேன், டிஎஸ்எல்ஆர் மாறுறேன் இப்படின்னு சொல்லி குவாலிட்டிக்கு மாறுறேன்னு சொல்லும்போது கை வலி அனுபவிச்சிடும். எவ்வளோ நேரம் தான் கையை இப்படி ஸ்ட்ரெயிட்டாகவே பிடிக்க முடியும்? கொஞ்ச நேரத்தில் முடிக்க முடியாமல் போயிடுச்சு.
ஆமாம், அதனால தான் நான் அவர்கிட்ட கொடுத்துட்டேன்.
அதனால அதனால இப்படி மாறிட்டு மனுஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட சொல்லிட்டு இருக்கு.
ஜாலியாக ஹாயாக கையை தூக்கி வரேன்.
ஆ பார்த்தீங்களா, இந்தாங்க பொறுப்பு உங்ககிட்ட கொடுத்துட்டேன்.
கேட்டுங்க, அந்த கல்லை வேணா நான் வந்து ஹோல்டு பண்ணிக்கிறேன்.
இங்கே பாருங்க, இப்போ அவர் எடுத்துக்கிட்டு.
ஆமாம்,
ஓகே, இங்கே தான் பாருங்களேன் ஒரு கோயில் இருக்கு. இதுக்குள்ளே எப்படிங்க கோயில்? இவ்வளோ காட்டுக்குள்ளே டெப்த்தில் எப்படி வருவாங்க? ஓ, இங்கே பாருங்க, இதுக்குள்ள ஒரு பெரிய கோயிலே இருக்கு.
வந்து போயிட்டு இருக்காங்க போலக்குள்ள.
இது என்ன கடவுள் சார் இது? ஐயனாரா? இங்கே பாருங்க, எஸ் ஐயனார் சுவாமின்னு நினைக்கிறேன். பக்கத்தில் பாருங்க இன்னொரு கடவுள் ஒருத்தவங்க இருக்காங்க. அண்ட் இங்கே ஒரு பெரிய கோயிலே இருக்குங்க. ஸோ இதுதான் வந்த ரூட்டு. இவர் புயல் வேகத்தில் போயிட்டுருக்கோம். குறுக்கில் மணல் லாரி வந்துடக்கூடாதுன்ற மாதிரி எதிர்க்கு எதுவும் மிருகங்கள் வந்துடக்கூடாது. இங்கே பாருங்க, டெப்த் அப்படி கீழே இறங்குது.
சறுக்கும் போல இருக்கு. அந்த சைடில்
ஓகே, இங்கே கோயில் முடிஞ்சிருச்சு. சருகள் பாருங்க இறங்கி போயிட்டுருக்கு.
தவளைலாம் நம்மளை பார்த்தோன்னே எகிரி உள்ளார டைவர்ஸ்.
எதுக்கு அவங்கள பிடிக்க போகிறாங்கன்ட்டா?
ம்,
என்னது இது ஓடுது?
தெரியலையே,
என்னங்க இது? யாராவது தெரிஞ்சால் கமெண்ட்ல சொல்லுங்கள்.
வண்டு நினைக்கிறேன்.
பாருங்க, ஏதோ ஒரு நான் மீன் நினச்சிட்டேன்.
ம்,
கடைசியில் பார்த்தா அது மீன் கிடையாது, ஏதோ ஒரு பிளாக் கலரில் ஒரு ஒரு பூச்சி மாதிரி பாருங்க டான்ஸ் பண்ணிகிட்டு இருக்கு.
ஏதோ வண்டு
இதெல்லாம் பார்த்து எவ்வளோ காலம் ஆகி போச்சு பாருங்க. பட்டாம்பூச்சிலாம் கூட இப்போ பார்க்க முடியுதான்னு எங்கேயும் தெரியல. பட் ஆனால் இங்கே இவ்வளோ பட்டாம்பூச்சி மேயுது பாருங்க. ஒயிட் கலரு, எல்லோ கலரு, இது கொஞ்சம் கிரே கலரில் இருக்குது. வா, இங்கே பாருங்க.
ஏதோ வந்து படையல் போட்டு மறைச்சிருக்குல்ல.
ஆமாம், இது வந்து எதாவது வேண்டுதல் பண்ணி வைக்கிறது தானே.
ஆமாம் ஆமாம்.
பாருங்க.
குதிரை சிலை, யானை சிலை வந்து வேண்டுதல் நிறைவேறின பிறகு கொண்டு வந்து வைப்பாங்க கோயிலில்.
ஓகே பாருங்க, யாரோ ஒரு இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. லேட்டஸ்ட்டாக தான் இது நடந்திருக்கு.
ஏதோ ஒரு ஃபேமிலியோட குலதெய்வ கோயிலாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஏதோ ஒரு வில்லேஜோட குலதெய்வ கோயில் அந்த மாதிரி.
ரூட்டு வந்து இதுக்கப்புறம் என்ன டெப்த்து உள்ளே போகுதா இல்லை இதான் டெட் எண்டா?
அவ்வளோதான், ரெண்டு நினைக்கிறேன்.
இல்லை சார், கண்டிப்பாக இது இது காடு தான்.
மேலே போனால் காடு தான். நல்லா போகிறது சேஃபே இல்லை சார், காடான
ஓகே, I think இதோட எண்டு. ஒருவேளை ரூட் ஏதாவது மாறி வந்துட்டோமா? ஆமாம், ரூட் எனக்கு தெரிஞ்சு வந்து மாறி வந்துட்டோம்னு நினைக்கிறேங்க. இதே ரூட்டு தான், பட் டைவெர்ட் ஆகும் ஒரு ரூடு, அது நேராக ரொம்ப தூரம் போகும் அப்படின்னாங்க. ரூடு மாறி வந்துட்டோமான்னு தெரியல. பட் இந்த டெட் எண்டு கோயில் வருது. அவங்க சொன்னாங்க கோயில் வரும் ஒரு டெட் எண்டில், இன்னொரு டெட் எண்டு போயிட்டே இருக்கும் அப்படின்னாங்க. ஸோ அது என்னன்னு தெரியல. ஓகே, இப்போ அவர் பாட்டுக்குள்ளே போக ஆரம்பிச்சிட்டாரு. இங்கே பாருங்க. ஆ
ரொம்ப டிஃபிகல்ட்டாக போகுது வழி.
ஓகே,
பாருங்க, ஃபுல்லாக இதுக்கு மேலே முள்ளு செடி தான். இந்த முள்ளு செடியில் எங்கே உள்ளே போகிறது
ஒருவேளை இப்படி தான் இந்த கேப்பு கேப்பு வழி தான் ஒரு வழியும் இருக்குன்னு சொல்லிட்டாரோ?
இருக்கலாம். ஆனால் எவ்வளோ ரிஸ்க் எடுத்தால் அதுக்கிட்ட போக முடியாது நம்ம. சரி, வேறு ஏதாவது ரூட் இருக்கான்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி பார்க்குறோம் கைஸ். மறுபடியும் நாங்கள் வந்த வழியிலே போயிட்டு வேறு ஏதாவது வழி இருக்கான்ட்டு பார்க்குறோம் நாங்கள்.
கண்டிப்பாக.
ம் அதை பார்த்துட்டு
ஆனால் முள்ளு குத்தம் தான் மிச்சம் அங்கங்கே நறுக்கு நறுக்குன்ட்டு.
ஆமாம்.
ஆமாங்க, இதோட கோயில் முடிஞ்சு எனக்கு தெரிஞ்சு ரூட்டு தான் மாறி இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம் ஏன்னா
ரூட்டு தான் டைவெர்ட் ஆகிட்டோம். ரூட்டை வேறு ரூட்டை செக் பண்ணி பார்க்குறோம்.
எஸ் கைஸ், ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் மறுபடியும் காரை எடுத்துக்கிட்டு வேற ஒரு ரூட்டை தேடி வந்தோம். ஆனால் இந்த இடத்துலேருந்து இப்போ இன்னொரு பாதை இப்படி உள்ளே போகுது. அந்த பாதை எங்கே போகுதுன்னே தெரில. இங்கே பாருங்கள், இந்த சைடில் தான் இப்போ இப்படி டேர்ன் ஆகி இப்படி வந்தோம். பாதை வந்து ரொம்ப அதிகமாக பண்ணல. அந்த சைட்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கல் முள்ளாக இருக்குது, கல் தான் அதிகமாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக அடியில் வந்து தட்டும்.
உங்களுக்கு முடிஞ்சு. ஆமாம், இது இதில் முடிஞ்சால் நாங்கள் வந்து அது காரில் போகும்போதே உங்களுக்கு வந்து கண்ணாடி ஒரு பக்கம் இறக்கி அது ஒரு ஹேண்டியாக வந்து அது ரூட் எப்படி இருக்குன்றது உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள்.
அதெல்லாம் ம் ம் ம்
ஃபஸ்ட்டு ஒரு ரூட்டை போய் நாங்கள் ஃபுல்லாக போய் செக் பண்ணோம். செக் பண்ணி அந்த ரூட்டில் வந்து ஒரு ரெண்டரை மூணு கிலோமீட்டர் உள்ளே போய் பார்த்துட்டோம்.
ம்
அதுக்கப்புறம் அங்கே செட் ஆகலைன்னு சொல்லிட்டு திரும்பி முடிச்சு நாங்கள் இந்த பக்கமாக அப்படியே வெளியே வந்து வந்துட்டோம். இப்போ இங்கேருந்து இன்னும் எவ்வளோ தூரம் போகணும், இது வேறு ரூட்டு.
ஆமாம். ம்
இதான் ஒரு வழியாக அந்த ரூட்டை கண்டுபிடிச்சோம்.
எஸ்.
சரி, இது எவ்வளோ தூரம் போகணும்னு தெரியல.
ஆமாம்.
இது டெப்த்தாக இன்னும் எவ்வளோ தூரம் கூட்டம் போகுதுன்னு ஒன்றுமே புரியல.
ஆமாம், ஸோ இது ஒரு ஷார்ட்டாக வந்து அந்த என்ன டைம் லேப்ஸ் வீடியோவா, அந்த ஃபாஸ்ட் வீடியோவா இதை இந்த ரூட்டை உங்களுக்கு அப்படியே காட்டுறோம்.
ஆமாம்.
ஸோ நீங்கள் பாருங்கள், தெரியும். ஏன்னா ஒரு சேஃப்க்கு தான் காரு. பட் இருந்தாலும் என்னென்னா இந்த கார் இந்த ரோட்டுக்கு வர காரு கிடையாது.
ம். ஆமாம்.
இது வந்து நார்மல் ரோட்டுக்கு போகிற காரு. இந்த ரோட்டுக்கெலாம் வரணும் அப்படின்னா ஒரு ஆஃப் ரோட் கார் இருந்தால் மட்டும் தான் செட் ஆகும்.
ம்.
வந்துட்டோம். பட் என்ன பண்ணுறது, காரை பத்திரமா கொண்டு போயிடுவோம். அதே மாதிரி எல்லாத்த விட முக்கியமான விஷயம், நம்மளை பத்திரமா இந்த கார் கொண்டு போகணும்.
ம். ஆமாம்.
ஸோ அதனால் இங்கே எந்த இப்போ வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை.
ம்.
அதே மாதிரி சேஃபாக போயிடுவோம்னு நினைக்கிறேன்.
எஸ். இப்போ மறுபடியும் வண்டி எடுத்துகிட்டு அப்படியே போவோம். ஃபஸ்ட்டு வழி இருக்குதான்னு ஒரு எட்டு பார்ப்போமா, இல்லை வண்டியிலே போயிடலாமா?
ஆமாம், வழி இருக்கணும். வழி இல்லைன்னா திரும்பி நம்ம இப்படி போய் சுற்றிக்கிட்டு தான் போகணும்.
ஆமாம்.
நம்ம எந்த பக்கம் வந்தோமோ அந்த பக்கம் போய் சுற்றிக்கிட்டு தான் போகணும். வேறு வழியே கிடையாது.
ஓகே, சரி.
இப்போ இதில் தான் போய் பார்த்தாகணும். இது எவ்வளோ தூரம் போகிறதில்ல, வழியை வீடியோ எடுத்து காட்டுவோம்.
அந்த மலையோட அடிவாரம் தான் எங்கே இருக்குதுன்னே கண்டுபிடிக்க முடியல. இல்லை, ஃபுல்லாகவே வந்து இந்த மழைலாம் பெஞ்சு ரொம்ப டெப்த்தாக மாறிடுச்சு. இங்க பாருங்களேன், ஃபுல்லாகவே எல்லா இடமும் வந்து பார்த்திங்கன்னா புதர் புதராக ஆயிடுச்சு ஃபுல்லாகவே. என்ன பண்ணுறதுனே தெரில. அதனால் எங்களால் போக முடியல.
ஓகே, இப்போது இப்போ அந்த ரோட் அந்த வியூஸை எப்படி இருக்குன்றதை பார்ப்போம்.
ம்.
நீங்களே பாருங்கள்.
ம்.
ஆனால் இந்த காரை இந்த ஷார்ட்டில் நம்ம போகிறதுன்றது டஃப்பு தான்.
ஆமாம்.
எவ்வளோ ஒரு கொடூரமான ஒரு ரோடாக போகும் பாருங்க. Oh my God, மனித நடமாட்டமே கிடையாது.
ம்.
எப்படி இருக்கு
சுத்தமாக யாருமே ஆள் மட்டுமே இல்லை.
சார்? அதுக்குன்னு வந்து ஒரு ஒரு குருவி, ஒரு நா ஒரு டாகு எதையுமே காணோம்.
ம்.
மொட்டையா இருக்குது.
இங்கே பார்த்து அப்படியே ரைட்லேயே இருங்க அந்த சைடில்.
ஆமா,
My God. ஐயோ.
இவ்வளோ தூரம் ரோடு போயிட்டே இருக்குது.
ம். அனுமர் வாலாட்டம் அது மாட்டில் போகுது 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 போகுது.
அங்க பாருங்க எவ்வளவு தூரம் அது பாட்டுக்கு போகுது.
Oh my God.
அதாவது நம்ம ஸ்டார்டிங்ல சொன்ன வார்த்தை கரெக்டா இருக்கு. இதையும் ஒரு கை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொன்ன வார்த்தை அதே மாதிரி தான் பார்க்குறோம்.
ம். ம்.
ஸோ அவங்க நீங்களும் பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்ட்டு. ஆனால் ஆள் நடமாட்டமே இல்லையே.
ஆமாம். ஒரு ஆள் ஈ காக்கா கூட இல்லை. பார்த்து பார்த்து பள்ளம் பள்ளம் பள்ளம்.
ஏறிடுவோம் மேலே, இது மேலே.
ம்.
ஆ
பாடி.
வண்டி ஒரு ஆட்டம் ஆடுது.
சேஃபாக வெளியே போகணும். இது இடத்துல எவ்வளோ முட்டு சந்து வேறு இருக்குது தெரில, எங்கே இந்த பாதை முடிய போகுதுன்னு.
ஆமாம், நம்ம பாட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்கோம். அங்கே பாருங்க ரோடு.
ஐயோ,
ஓ காட்,
ஃபுல்லாக செம்ம டேமேஜ் ரோடு,
வண்டி மாட்டிக்க கூடாது.
சேறு சகதியமாக இருக்குது. இதில் ஏதோ டிராக்டர்லாம் ஓடின மாதிரி வந்து தடயம் இருக்குது.
ஆமாம், எனக்கு தெரிஞ்சு எப்பயாவது யாராவது போவாங்கன்னு நினைக்கிறேன்.
ம் ம்
ஆனால் எப்பயாவது யாராவது போகிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் நீங்கள் பாருங்களேன், இப்போ வரைக்கும் இவ்வளோ நேரம் போயிட்டு இருக்கோம், ஒரே ஒரு வண்டி எதிர்க்க.
ம் ஆமாம். ம் இதே மத்தியானம் வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஒன் ஃபிஃப்டீனுக்கு வந்து வந்தோம். இப்போ டைம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக மூணு நாற்பது. இவ்வளோ நேரம் வரைக்கும் நாங்கள் யாருமே ஆளையே பார்க்கல.
ஆமாம்,
அதாவது ஒரு ஆளாவது கண்ணில் படுவாங்க பார்க்குறேன், யாருமே வர்றதில்ல.
ரோடு கம்ப்ளீட்டாக மோசமான ஆஃப் ரோடு அட்வென்ச்சர் பண்ணுறவங்களுக்கு செம்ம ரோடு.
ம் ஆமாம். ஆனால் இந்த கார்லலாம் இந்த அட்வென்ச்சர்லாம் பண்ணுறது தவறான செயல்.
ஆமாம் ஆமாம், இப்போ டூ வீலர் டிரைவில் ஆஃப் ரோடு அட்வென்ச்சர் பண்ணால் இங்கே வரலாம். பட் ஆனால் சேஃப்டி கிடையாது.
ம் ம்
திடீர்னு ஒரு லெப்பர்ட் அட்டாக் அப்படின்னு என்ன ஒன்று வந்துச்சுன்னா கூட தப்பிக்கிறதுக்கு கார் இருக்குது.
ம் ம் ஆமாம்.
ஸோ தப்பிச்சிருவோம். ஆனால் பைக்குன்றது சேஃப் கிடையாது.
பைக்னா வந்து மாட்டிக்கும். ம்
ஏன்னா இப்போ வரைக்கும் பாருங்களேன், டீப் ரெண்டு பக்கம் Forest உங்களுக்கு தெரியும், டீப்பாக Forest, சென்டரில் மட்டும்தான் இந்த ரோடு இருக்குது.
ம் ஆமாம்.
அதுவும் கரெக்டாக ஒரு கார் போகிற அளவுக்கு தான் ஸ்பேஸ் இருக்குது.
ம்
சில இடத்துல வந்து காடு காரே பார்த்தீங்கன்னா சைடில் வந்து உரசுது,
பா, அங்கே பாருங்களேன், இங்கேருந்து அந்த ரோடு எவ்வளோ தூரம் போகுதுன்னு.
தெரியுதா? அந்த லாங் பாருங்க.
அது பாட்டுன்னு போயிட்டே தான் இருக்குது.
இதில் வேற நீங்கள் காரை ஓரம் போட்டு இந்த ரூட்டில் நடந்து போகலான்னு நீங்கள் எந்த காலத்தில் போய் முடிகிறது?
சுத்தம்.
அங்கே பாருங்க.
இதில் எப்படி இப்போ நம்ம யூட்டன் போடுறது?
ஓ கஷ்டம்தான், பட் திருப்ப முடியாது.
ம் அதுதான்.
ஏ ஏதாவது ஒரு ரூட்டில் வந்து சின்னதாக கொஞ்சம் பெரிய ஸ்பேஸ் கிடச்சா கூட வண்டி திருப்பிடலாம்.
ம் ஓ my God.
சரி, இது இப்போதைக்கு முடிகிற மாதிரியே தெரியலையே சார், அது போயிட்டே தான் இருக்கு.
ஆமாம் கைஸ், நாங்கள் எதா கைஸ் நாங்கள் வேறு ஏதாவது எங்களுக்கு ஏதாவது ரோடு கீடு ஏதாவது தெரிஞ்சாலும் நாங்கள் அதுக்கப்புறம் வீடியோ எடுக்கிறோம்.
நிஜமாக முடியலங்க.
ஆமாம், ரோடு வேறு ரொம்ப அட்வென்ச்சர் ஆகுது, வீடியோவும் ஷேக் ஆகிட்டே இருக்குது. ஸோ உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதனால் நாங்கள் வந்து ஒரு நல்ல பாதையை அடைஞ்ச பிறகு வீடியோவை கண்டினியூ பண்ணுறோம்.
கண்டிப்பாக. எஸ்,
கைஸ், இந்த இடத்துல தான் எங்களுக்கு ஒரு சின்ன ஸ்பேஸ் வந்து கிடச்சிது. ஸோ இந்த இடத்துலேருந்து நாங்கள் யூட்டன் போட்டுட்டு வண்டியை திருப்பறதுக்காக சரி.
ஆமாம். ஏன்னா நாங்கள் இந்த ரோடு வழி தான் வந்தோம்.
ஆமாம்,
வந்ததே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், அப்படியே இடமே எப்படி இருக்குது பாருங்கள். இங்கே வந்ததில் ஒரு ஆமாம், இங்கே பாருங்கள், ரோடு வந்து அந்த எண்டு உங்களுக்கு தெரியும், அப்படி போயிட்டே இருக்குது.
இந்த இடத்துல என்ன அனிமல் வேணாலும் அது போயினே தான் இருக்குது. ஆமாம்.
சரி, எங்களுக்கு இது போதும். ஏன்னா இங்கே திடீர்னு பார்த்தோம் ஒரு ஒரு கோயிலை வழிபடுற மாதிரி இருக்குது, புத்து கோயில் மாதிரி இருக்குது. அதுக்கிட்ட உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள்.
மேபி பாம்பு கீம்பு வெளியே வந்தாலும் வருமா தெரில. பட் கிட்ட போயிட்டு காட்டலாமா?
ம் வேணாம் வேணாம், அவ்வளோ ரிஸ்க் எடுக்க வேணாம்.
வேணாம்.
ஷூலாம் வேறு கழட்டணும் வேறு.
ஆமாம். ஸோ இந்த கோயில் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே ஒரு புத்து கோயில் வந்து காட்டு கோயில் மாதிரி இருக்குது. இதே நான் உங்களுக்கு அவ்வளோ ஜூம் பண்ணி தான் காமிச்சேன்.
ஆமாம்,
ஸோ ஒரு வழியாக பார்த்துட்டு வண்டியில் வந்துட்டோம். உள்ளே போகிற தூரமும் அதிகமாக இருக்குது. அதனால எங்களுக்கு திருப்புற இடமும் இங்கே தான் ஸ்பேஸ் கிடச்சிது. ஸோ வண்டி இங்கே வந்து திருப்பிட்டு ஸோ வந்த வழியை பார்த்து நம்ம போகணும்.
மரமே வந்து பார்த்தீங்கன்னா எப்படி
ஆமாம், ஒரு மாதிரி ரெட்டிஷாக இருக்குல்ல.
ஃபுல்லாக செல் அடிச்சிருச்சு இந்த மரத்தை ஃபுல்லாக.
ஆனால் மரம் இன்னும் க்ரீனிஷாக மேலே இருக்கே.
எங்கே க்ரீனிஷாக இருக்குது. இதெல்லாம் மண் ஏறிடுச்சு பாருங்க, செல் அடிச்சுன்னு இருக்குது இதெல்லாம்.
ஆ கரெக்டு. மேபி இது அப்படியே காலி ஆகிடும்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
ஓகே ஓகே சார், என்ன பண்ணலாம்? வண்டி திருப்பிக்கலாமா?
ஆ திருப்பிக்கலாம், இதுக்கு மேலே கஷ்டம்தான்.
இதுக்கு மேலே நம்ம முடிச்சுட்டு இங்கேருந்து கிளம்புறது தான் நல்லது.
ஓகே சரி, ஓகே கைஸ், இதோட வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எங்களோட தேடுதல் வேட்டையை இப்போதைக்கு நிறுத்துகிறோம்.
ஆமாம்
ஏன்னா நாங்கள் இன்னும் சாப்பிடக்கூட இல்லை, மத்தியானமே இந்த இடத்துக்கு வந்துட்டோம். ஸோ வழி எங்கேயும் கிடைக்கல. மேபி வந்து பார்த்திங்கன்னா எங்கள்கிட்ட ஒருத்தர் சொன்னார்ல, அவர்கிட்ட Help கேட்டு அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு ட்ரை பண்ணுறோம். இந்த இடத்துக்கு நாங்கள் நைட்டு வரோம் மறுபடியும். ஆனால் வந்து இன்றைக்கே முடியுமான்னு தெரில.
ஆமாம்,
மேபி இன்னும் ஒரு ஒன் ஆர் டூ டேஸில் வந்து இந்த இடத்துக்கு மறுபடியும் நாங்கள் ரெண்டு பேர் இல்லைனா வந்து மொத்த டீமே இந்த இடத்துக்கு வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறோம் கண்டிப்பாக.
கரெக்ட். அதில் அதில் த்ரில்லிங்காக பார்த்தீங்கன்னா அட்வென்ச்சராக முடிஞ்சால் பைக்கில் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம்.
ஆமாம்.
எப்படி இருக்குன்னு தெரியும். ஒருவேளை காரில் வந்து கோஸ்ட் நம்மக்கிட்ட வரமாட்டேங்குதா என்னன்னு தெரில. ஸோ பைக்கில் வந்து ட்ரை பண்ணுவோம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ம்
ஆனால் என்ன ஒரு பெரிய தலைவலினா, கார் வந்து அப்படி இப்படின்னு வந்தால் கூட வந்துடுது. பட் பைக் வந்து நைட்டு ஓட்டும் போது எங்கேயா ஸ்லிப்பாகி கீழே விழுந்துட்டோன்னா தலைவலி ஆகிடுது.
ம் ஆமாம்.
ஏன்னா ரொம்ப கரடு முரடாக இருக்கா, மண் சில இடத்துல சேரலாம் இருக்குது. ஸோ எந்த அளவுக்கு சேஃபாக வர முடியும்னு தெரில. பார்ப்போம், எதில் சேஃபாக இருக்கோ அதில் வரலாம். ஆனால் அட்வென்ச்சர் கண்டிப்பாக இருக்குது, த்ரில்லிங்கும் இருக்குது.
எஸ்,
ஏன்னா
ஆல்ரெடி நான் இதே மாதிரி இடத்துக்கு வந்து ஒரு இடத்துல வந்து வீடியோ பண்ணியிருக்கேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த இடமும் சேம் அதே மாதிரியே இருக்குது. ஸோ அதனால் கண்டிப்பாக இங்கேயும் நிறைய ரிஸ்க் இருக்குது. பார்ப்போம் என்னென்னு. நான் இங்கே கரெக்டாக எக்ஸாக்டாக எந்த இடத்துக்கு போகணும், எப்படி போகணுன்றத ஒரு ஆளை வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு வந்து கைடாக கூட்டிகிட்டு வந்து ஃபஸ்ட்டு நான் பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு டேரெக்டாக நீங்கள் நைட்டு வீடியோ தான் பார்ப்பீங்க.
கண்டிப்பாக. ஓகே, இந்த வீடியோ நாங்கள் இதோட எண்ட் பண்ணிக்கிறோங்க. ஸோ ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா அட்வென்ச்சராக நிறைய இடத்துக்கு வந்து ட்ராவல் பண்ணிட்டோம்.
ஆமாம்.
பின்னாடி அப்படியே புத்துக்கோயில் அப்படியே லைட்டாக பார்த்துட்டு கொஞ்சம் ஃபோட்டோ ஷூட்லாம் எடுத்துகிட்டு அப்படியே இங்கேருந்து நாங்கள் கிளம்பிடுவோம்.
ம் எஸ், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க.
ஓகே, கண்டிப்பாக அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான வீடியோ பார்ப்போம். எல்லோரும் பார்த்து பத்திரமா இருங்க, சேஃபாக இருங்க. பாய்.
Beep beep, Richie.